அதாவது போன வகுப்புல நாம என்ன பார்த்தோம் அப்படின்னா, அந்த ராகு கேது அப்படிங்கிற ரெண்டு கிரகங்களுக்கான காரகத்துவம் அப்படிங்கிறது பார்த்தோம். என்ன பார்த்தோம்? காரகத்துவம் பார்த்தோம். இப்ப என்ன பார்க்கிறோம்னா, இந்த ரெண்டு கிரகமுமே இருள் கிரகம்தான். இந்த ரெண்டு கிரகமும் எப்படி இயங்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிரகம் முழு இருள், இன்னொரு கிரகம் கொஞ்சம் சிகப்பு நிற கிரகம் அப்படிங்கிறதையும் போன வகுப்புல சொன்னோம். இப்ப இதுல என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு கிரகங்களோட இணையக்கூடிய கிரகங்களை இந்த ரெண்டு கிரகங்களும் எப்படி வேலை செய்ய அனுமதிக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். உடலற்ற பருப்பொருளற்ற இருள் வடிவத்தின் தலைப்பகுதிக்கு ராகுன்னு பேரு. அந்த ராகுல வெளிச்சம் இல்லை. அதனால என்ன செய்யுது அப்படின்னா, தன்னோடு இணையக்கூடிய மிகப்பெரிய பிரபஞ்ச ஒளி சக்திகளை கூட இயங்க விடாமல் தடுக்கக்கூடிய கிரகம் ராகு. தன்னோடு இணையக்கூடிய மிகப்பெரிய பிரபஞ்ச ஒளி சக்திகளை கூட இயங்க விடாமல் தடுக்கக்கூடிய கிரகம் ராகு. அதாவது ராகுவோடு இணையக்கூடிய கிரகம் செயல்படாது, செயல்பட விடாது. ராகு என்ன பண்ணாது? செயல்பட விடாது. இப்படி வேணா எடுத்துக்கலாம். சூரியன் கூட்டல் ராகு, சூரியன் வேலை செய்யாது. சந்திரன் கூட்டல் ராகு, சந்திரன் வேலை செய்யாது. அப்ப ராகுவோடு இணையக்கூடிய கிரகத்தின் காரகத்துவம் வெளிப்படுவது இல்லை. இப்ப கேதுவுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, கேது செம்பாம்பு. இன்னும் கொஞ்சம் கேதுவை பத்தி நிறைய விளக்கமா நம்ம பேசணும் அப்படின்னா, கேதுவை வடிகட்டி கிரகம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? வடிகட்டக்கூடிய கிரகம், ஃபில்டர் பண்ணும். அதனால என்ன அப்படின்னா, அது கேதுங்கிற கிரகத்தோட இணையக்கூடிய கிரகத்தின் காரகத்துவம் ஒவ்வொரு கிரகமுமே வெவ்வேறு வடிவத்துல செயல்படும். கேதுவோட இணையக்கூடிய கிரகம் 7 கிரகமுமே வெவ்வேறு தன்மையில வெளிப்படும். அது ஒரு தனி வகுப்பா பார்க்கலாம். இந்த வகுப்புல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அது சிகப்பு நிற கிரகங்கிறதுனால தனக்குள்ள வரக்கூடிய ஒளிக்கதிர்களை கடத்துது. தனக்குள்ள வரக்கூடிய ஒளிக்கதிர்களை கடத்துது. அதனால கேதுவோடு இணையக்கூடிய கிரகத்தின் காரகத்துவம், அதனால் கேதுவோடு இணையக்கூடிய கிரகத்தின் காரகத்துவம்.